ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட அந்த பெல் ஐக்கான் ஆலில் வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களை உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம PS3 பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா PS2 வந்து இந்த 2024 ஒரிஜினல்ன்றது உண்மையாக கிடைக்குதா இல்லை வந்து அது பொய்யான்றதை பற்றி அதை ஃபுல்லாகவே நம்ம டீப்பாகவே பார்த்துட்டோம். மேக்ஸிமம் அது வந்து பார்த்திங்கன்னா எஸ்டர்டே நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் மறக்காமல் பார்த்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம PS3 பற்றி பேச போகிறோம். PS3 வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து 2-3 பேர் கேட்டிருந்தீங்க, இந்த PS3 சம்மந்தமாக ஒரு வீடியோ போடுங்கன்ட்டு. PS3 வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரிஜினல்ன்றது நமக்கு கிடைக்குதா இல்லை அது ஒரிஜினல்னு சொல்லி நம்மக்கிட்ட டூப்ளிகேட்டாக நம்ம கையில் கொடுக்குறாங்கன்றதை ஃபுல்லாகவே டீப்பாக பார்த்துடலாம். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன் நான். அதனால் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா A to Z வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோட எண்டு வரைக்குமே கரெக்டாக புரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா PS3ன்றது எப்போ லான்ச் ஆச்சுன்றதை தெரிஞ்சுக்குங்க. 2006 தான் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா லான்ச் ஆன டயத்தில் PS3 ஃபேட்டுன்னு சொல்லி ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. PS3 fat வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்தளவுக்கு வந்து பெரிய அளவில் விற்கலைன்றதுனால அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா PS3 slim, PS3 super ஸ்லிம்னு சொல்லி ரெண்டு மாடல் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து PS3 slim தான் வந்தது. இந்த ஸ்லிம்மில் என்ன ப்ராப்ளம்னு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன், அதை உங்கள்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். PS3 ஸ்லிம்மில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டை விட ஒரு 1 kg கிட்ட கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேட்டு கொஞ்சம் வெயிட் அதிகம். ஃபேட்டுன்றதை விட PS3 slim கொஞ்சம் நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு வெயிட் கம்மியாக இருக்கும். அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் எல்லாமே டிஃப்ரென்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ஒரு கேமை நீங்கள் அப்லோட் பண்ணி விளாட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எந்த கேமாக வேணால் இருக்கட்டும், ஹார்ட் டிஸ்கில் காப்பி பண்ணி விளாடும் போது அது ஏகப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராஷ் ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு கேமை நம்ம ஒரு கேம் சென்டரில் போய் ப்ளே பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே போகிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த சேவ் டேட்டா இருக்கான்றதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு அதை கண்டினியூ பண்ண பார்ப்போம். பட் நீங்கள் விளையாடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சேவ் டேட்டாவே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? இது எனக்கே நிறையா டைம் நடந்துச்சு. இது வந்து கேம் சென்டரில் தான் அந்த ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு 2 டைம் போய் ப்ளே பண்ணி பார்த்தேன். சேம் ப்ராப்ளம் இந்த ஃபேட்லேயே வந்து இருந்துச்சு. அதாவது PS3 ஸ்லிம்மில் இருந்தது இந்த ப்ராப்ளம். நான் சொல்கிறது சூப்பர் ஸ்லிம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லிம் ஓகேங்களா. அதாவது பிட்வீன், அதாவது ஃபேட்டுக்கும் சூப்பர் ஸ்லிம்முக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு கன்சோல். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து ரீச் ஆகலை. அப்போயே வந்து 23 சில்லறைக்கு வாங்கியிருந்தார் அந்த கேம் சென்டருக்காரு. 23,000 சில்லறைக்கு வாங்கியிருந்தார் அந்த டயத்தில். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு அதிகமாக தான் இருந்துச்சு. அதில் வந்து ஒரு 12 கேம்ஸ் கிட்ட அப்லோட் பண்ணி கொடுத்தாங்க. அப்லோட் பண்ண கேம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டர் கேமாக தான் போட்டு கொடுத்தாங்க. ஏன்னா அப்போல்லாம் ஃபோல்டர் கேம் தான் ஃபேமஸ். அதை வந்து நம்ம தான் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்ஸ்டால்னால் நீங்கள் தனியாக எடுத்து இன்ஸ்டால் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அதை ஒரு கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஸ்டோரேஜ் இருந்துச்சுன்னா அதுவாகவே இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் கேம் ப்ளே பண்ணுறப்ப ஹென் எனபிள் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கிராஷ் ஆகிட்டே இருந்தனால அந்த ஸ்லிம்ன்ற கன்சோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டுக்கு இதுக்கு வித்தியாசமே இல்லாத மாதிரி வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்லிம்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாங்க. சூப்பர் ஸ்லிம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேட்டுக்கும் ஸ்லிம்முக்கும் நல்லாவே கொஞ்சம் சேலாச்சு. அதை விட கொஞ்சம் பெட்டராக சேலாச்சு. பெட்டர்னால் ரொம்ப அதிகம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பெட்டராக. ஏன்னா நல்லா சேல் ஆனனால அந்த கன்சோல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்னி வரைக்குமே இருக்குது.
இதில் என்ன ஒரு மெஜாரிட்டியான ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து நியூ கன்சோல் கிடைக்குதுன்னு சொல்லி நிறைய ஏமாத்துறாங்க. 2006 தான் அது லான்ச் பண்ணாங்க வேர்ல்டு வைடாக. அதுங்கிட்டிருந்து ஒரு 4-5 இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாகவே டிஸ்மேட் பண்ணிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அதை வந்து விட்டுட்டாங்க, தயாரிக்கிறதே வந்து நிப்பாட்டிட்டாங்க. எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒவ்வொரு 6 வருஷம் 7 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா சோனி சைட்லேருந்து அவங்க வெர்ஷன் அடுத்த வெர்ஷன் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு 2000 சில்லறையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து PS2 வந்துச்சு. அதுக்கப்புறம் 2006 வந்து நமக்கு PS3 வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷம் கழிச்சு 6 வருஷம் கழிச்சு 2000 நமக்கு வந்து PS4 வந்துச்சு. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வெர்ஷன் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 6 வருஷம் 5 வருஷம் தான். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதை விட்டுட்டு நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கே இப்போ PS5 வந்துருச்சு அப்படின்னா இப்போ 2023 2028 பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து PS6ன்னு ஒன்று வந்துடும். அதுக்கப்புறம் PS5ஓட இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஜெயில் பிரேக் ஆகிடும், ஒரிஜினல்ன்றது கிடைக்காம போயிடும். எப்போ நெக்ஸ்ட்டு கன்சோலுக்கான ஒரு நியூஸ் வருதோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா பழைய கன்சோல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராடக்டை வந்து ப்ரொடக்ஷனை நிப்பாட்டிடுவாங்க. இதுதான் அவங்க சைடில் பண்ணக்கூடிய விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியிலேயே வாங்கிட்டு வந்துடுவாங்க கன்சோல்ஸு. டெல்லியில் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கும்னு சொல்லி வாங்கிட்டு வருவாங்க. அது ஒரிஜினலே கிடையாது. அது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க பிளேட்டை மட்டும் கழட்டுவாங்க. கழட்டிட்டு அந்த பிளேட்டை புதுசாக போட்டு அதில் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அது ஒரிஜினலாக இல்லையான்ட்டு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லா பேர்த்துக்கும் தெரியும்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த அதாவது ஒரிஜினல் மாதிரி இருக்கக்கூடிய புது கன்சோல் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. புது கன்சோல்னால் மேலே இருக்க பிளேட்டு மட்டும் மாற்றிருப்பாங்க. அதாவது அந்த பாடி மட்டும், பாடி கவர் மட்டும் புதுசாக மாற்றி கொண்டாந்து கொடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செல் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதில் என்ன நமக்கு ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா வாங்குறப்ப நமக்கு தெரியாது. எல்லாமே 6 months 7 months 1 year வரைக்கும் வாரண்ட்டி கொடுப்பாங்க. வாரண்ட்டி பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விவரமாக அந்த 6 months 7 months 8 மந்த்துன்னு கொடுக்கறதுக்கு ரீசனே. நீங்கள் ப்ராப்ளமே ரெட்டிஃபை பண்ணுறது 1 இயருக்கு அப்புறம் தான். அப்போ வாரண்டியே முடிஞ்சு போயிடும். அந்த வாரண்டியும் பெரிய விஷயம் கிடையாது. அந்த வாரண்ட்டி இருக்கிறப்பே உங்களுக்கு ப்ராப்ளமே ஆனாலும் இந்த வாரண்ட்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் காட்டினாலும் அவன் ஒன்றுமே பண்ண மாட்டான். இது என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். என்னோட திண்டுக்கல் ஷாப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோர் இருந்துச்சு. அதில் தான் நான் அனுபவப்பட்டேன். இது அங்கே மட்டும் கிடையாது, திருச்சியிலையும் நான் ஒரு தடவை பண்ணேன். திருச்சியில் வந்து என் ஃப்ரெண்டுக்கு வாங்கினப்ப அவன் அனுபவப்பட்டான். அதனால் திருச்சியில் எனக்கு எந்த ஷாப்பையும் தெரியாது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து சப்ஸ்கிரைபர் கேட்பாங்க என்கிட்ட, நல்ல ஷாப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து அதை பெரும்பாலும் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் சென்னையில் 2 ஷாப் நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு கோயம்புத்தூரில் ஒரு ஷாப் நல்லா தெரியும். அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த ஷாப்புமே எனக்கு தெரியாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச ஷாப்பை நான் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். மெயினாக நீங்கள் வந்து தெரிஞ்சக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்பில் நீங்கள் வாங்க போகிறீங்க, அது நேராகவும் இருக்கலாம், இல்லைனா ஆன்லைன்லேயும் இருக்கலாம். மெயினாக நீங்கள் தெரிஞ்சிக்கூடிய விஷயம், அதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்போது அந்த ஷாப்போட ஐடி வந்துருச்சுன்னா ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க, ரிவ்யூ ரேட்டிங்ட்டு. அதில் வந்து மேக்ஸிமம் 4 பாயிண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா 4 ஸ்டாருக்கு அபோவ் இருக்கான்னு பாருங்கள். 4 ஸ்டாருக்கு மேலே இருந்தாலே மேக்ஸிமம் ரிவ்யூ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஜென்யூனாக இருக்கும்.
ரிவ்யூவில் மெயினாக பாருங்கள், நல்லா ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்களா, கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்கான்றதை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் வாங்குங்க. அந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்கணும், அதாவது அந்த ட்ரஸ்டடான ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்டினியூ பண்ணணுன்றதுக்காண்டி ஒரு ட்ரஸ்டடான பிராண்டை தான் உங்களுக்கு அவங்க மேக்ஸிமம் சொல்லுவாங்க. உண்மையை தான் மேக்ஸிமம் வந்து எக்ஸ்பிளைனே பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்து அவங்கள்ட்ட கஸ்டமராக போகணுன்றதுக்காண்டி உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா A to Z explain பண்ணுவாங்க. இது நிறைய ஷாப்பில் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறதுனால நம்ம ஒட்டுமொத்த ஷாப்பையும் வந்து தப்பாக தான் எடுத்துக்கிறோம். இது என்னோட அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு PS3 console வாங்க போகிறதா இருந்தால் மெயினாக வந்து அது மேலே இருக்க பிளேட்டை மட்டும் பார்த்து வாங்காதீங்க. தயவு செய்து அப்படி வாங்காதீங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான். மேலே வந்து ஈஸியாகவே பிளேட்டை வாங்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அமேசானு, அப்புறம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அலிபாபா, இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா PS3 பிளேட்டுன்னு டைப் பண்ணிங்கனாலே போதும், PS3யில் மேலே இருக்கக்கூடிய பேனல் அப்படியே வந்து நமக்கு கிடைக்கிது. ஒரிஜினல் மாதிரியே, ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் வித்தியாசம் அளவுக்கு இல்லாத அளவுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏன்னா நமக்கு இப்போ கண்ட்ரோலரே எடுத்துக்கோங்க, PS4 கண்ட்ரோலரில் ஃபஸ்ட்டு காப்பி இருக்குது. இப்போ PS5 கண்ட்ரோலர்லேயும் ஃபஸ்ட்டு காப்பி கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஈஸியாகவே கிடச்சிரும். என்ன அது லைஃப்ன்றது பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். நம்ம போடுறதுக்கான அமௌண்ட்டு, அதாவது ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்லேருந்து நமக்கு ஒரு பாதி லைஃப் கொடுத்தாலும் பரவாயில்ல. வாங்கிட்டு வந்து ஒரு 1 மந்த்லேயே போச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? முடிஞ்ச அளவுக்கு இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். PS3 வாங்க போகிறதுக்கு முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ஒரு 1 ஹவர் கிட்டையாவது நீங்கள் வந்து அதை வந்து ரன் பண்ணி பாருங்கள். ரன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, இது நான் சொல்கிறது சூப்பர் ஸ்லிம் ஒன்று மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்டு ஸ்லிம்லாம் ட்ரை பண்ணாதீங்க. சூப்பர் ஸ்லிம் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் ஸ்லிம்மு கொஞ்சம் ஓரளவுக்கு ஜென்யூனாக இருக்கும். அந்தளவுக்கு ஹீட்டிங் இஷ்யூ வராது. உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ வரதுக்கு ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் வந்து ரொம்பவே நாய்ஸ் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் ஹீட்டிங் இஷ்யூ வரும். எதனால் ஃபேன் நாய்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் எடுத்துகிட்டு போய் டேபிளுக்கு அடியில் வைக்கிறது, டேபிளுக்கு சென்டரில் பிட், அதாவது நடுவில் கொண்டு வச்சுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனே இல்லாத ஏரியா, காற்றுன்றது உள்ளே வர முடியாத இடத்துல கொண்டு வைக்கிறனால உள்ளே இருக்க ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் சுற்றும். பட் கேம் ரன் ஆகிறப்ப கிராஃபிக்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக ஸ்பீடாக சுற்றும். ஏன்னா அப்போ தானே உள்ளே இருக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் பண்ணுறதுனால அது ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்காண்டி ஃபேன் கொஞ்சம் ஸ்லோவாக சுற்றுறதுலேருந்து ஸ்பீடாக சுற்ற ஆரம்பிக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா பெரிய நாய்ஸ்லாம் வராது. பட் இந்த மாதிரி இடங்களில் கொண்டு வைக்கிறப்ப ஹீட்டிங் இஷ்யூ அதிகமாக வரனால ஃபேன் ரொம்ப ஸ்பீடாக சுற்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நாய்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, அதாவது ரொம்ப பார்த்தீங்கன்னா டிஸ்டர்பாகவும் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு கேம் ரொம்பவே சீக்கிரத்துலேயே ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்லேயே ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். நான் வச்சிருந்த PS3ல வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி கேம்னு சொல்கிற இடத்துல தான் வாங்கியிருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 மந்த்துக்கிட்ட நான் பர்சனலாக யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் கொடுத்துட்டேன் இன்னொருத்தருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் இஷ்யூன்னு பெரும்பாலும் வரல. வந்ததுனாலும் ஒரு 6 ஹவருக்கு மேலே ப்ளே பண்ணால் தான் அந்த பிரச்சனை எனக்கு வந்துச்சு. நீங்கள் வந்து பிரச்சனைன்னு சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் 6 மணி நேரம்ன்றது அதிகம் தானே. 6 மணி நேரத்துக்கு மேலே ப்ளே பண்ணால் எந்த சிஸ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஹீட்டிங் இஷ்யூ வரதான் செய்யும். அது மொபைலாக இருந்தாலும் சரி, நம்மளோட சிஸ்டமாக இருந்தாலும் சரி, நம்மளோட PS4, PS5, PS3 கன்சோலாக இருந்தாலும் சரி. பட் PS5 அந்த மாதிரி கிடையாது. PS5 கொஞ்சம் நல்லாவே ரெடியூஸ் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி நாய்ஸ் வராத மாதிரி, ஹீட்டிங் இஷ்யூ வராத மாதிரி.
ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அது டிஸ்க்கு போடுற ஆப்ஷன் நீங்கள் வாங்குறது வேஸ்ட்டு. PS3 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்லிம் வாங்குறீங்க அப்படின்னா டிஸ்க் ஆப்ஷனாக அவாய்ட் பண்ணிடுங்க. டிஸ்க்குன்றது பெரும்பாலும் ஒரிஜினல் தான் நீங்கள் வாங்கி போட்டால் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நீங்கள் டூப்ளிகேட்லாம் வாங்கி போட்டிங்கன்னா 50 ருபீஸ் கூட கிடைக்கும். பட் மட்டமாக தான் இருக்கும். அது வந்து அந்தளவுக்கு வந்து ஃபுல் கேமை நீங்கள் அக்சஸ் பண்ண முடியாது. டக்குன்னு இடையில வந்து ஸ்க்ராட்ச் ஆகும், இல்லை இடையில வந்து ஸ்டக் ஆகி நின்றோம். இது கேம்னு வந்து சிடிஸ் நல்லா இருந்தாலுமே சொல்கிறேன். அதனால் அதை விட்டுருங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்கில் தான் நீங்கள் நிறைய பேர் வந்து தப்பு பண்ணிடுறீங்க. ஹார்ட் டிஸ்க்குன்றது நம்ம வந்து இப்போ PS3 console வாங்குறோம், உடனே வந்து பார்த்தீங்கன்னா மேலே கேம் விளாண்டு பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடக்கூடாது. ஹார்ட் டிஸ்க்கு என்ன ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சீகேட்டு, WD, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொஷிபா, இந்த 3 ஹார்ட் டிஸ்க்குமே சூப்பராக இருக்கும். இதில் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதர்வைஸ் வேறு ஏதாவது பிராண்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா அது அந்த பிராண்டை நீங்கள் எடுத்துகிட்டு வேறு பிராண்டு போட்டு கொடுக்க சொல்லுங்கள். மெயினாக ஹார்ட் டிஸ்க்கும் ப்ராப்ளம் வரும். ஏன்னா உள்ளே இருக்கிறது ஹார்ட் டிஸ்க்குன்றது மூவபிள் பார்ட்ஸு, உள்ளே மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த பார்ட்ஸ் எல்லாம். அப்படின்றப்ப நமக்கு ரீடிங் ரைட்டிங் ஸ்பீடு எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு தான் கேமோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நீங்கள் வந்து அந்த கேபிள், அதாவது HDMI cable, மெயினாக HDMI cable வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குற கேபிள் வந்து ஒரு சில கேபிள் நல்லாயிருக்கும். ஒரு சில கேபிள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு குவாலிட்டி நல்லா இருந்தாலும், குவாலிட்டி வைஸில் சூப்பராக இருந்தாலுமே அது பெர்ஃபார்மன்ஸ் வைஸில் ரொம்ப டல்லாக தான் இருக்கும். நீங்களே வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ஒரு HDMI வாங்கிக்கோங்க. நல்லா ஒரு கம்பெனி பிராண்டாக வாங்கிக்கோங்க. இந்த ஜெப்ரானிக்கு இந்த மாதிரி வந்து 2.0 HDMI கேபிளே வாங்கிக்கோங்க. PS3 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா HDMI cable must. ஏன்னா HDMI கேபிளில் தான் உங்களுக்கு அவுட்புட் ப்ராப்ளமே வரும். அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேம் விளாடும் போது உங்களுக்கு டிஸ்பிளே வந்து ஆஃப் ஆகிறது, கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஆஃப் ஆகி ஆன் ஆகிறது, இதெல்லாம் வந்து HDMI அவுட்புட்னாலேயும் வரும். இது வந்து அவுட்புட் ப்ராப்ளம், இதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம்னு ஒன்றும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க பிளேட்டை மட்டும் பார்த்து வாங்காமல் இதையும் பார்த்துக்குங்க. ஏன்னா இதில் ஏன் வந்து மற்ற விஷயத்தை நான் சொல்லலை அப்படின்னா இதில் நீங்கள் சீலுன்றதை பார்க்க முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்கோடுன்றதை நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரிஜினல்ன்றது எங்கேயுமே கிடையாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்குறதுக்கான முறைகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரிஜினல்ன்றது நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்த்துறாதீங்க. அதெல்லாம் எப்போயோ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரிஜினல் எங்கேயுமே கிடைக்காது. ஒரிஜினலே அப்படியே கிடைக்கிது, நீங்கள் வந்து இந்த இடத்துல வாங்கிக்கிங்கன்னு சொன்னாலுமே ஒரிஜினல் பக்கம் போகாதீங்க. ஏன்னா ஒரிஜினலே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு மேலே இருக்க பிளேட்டை மாற்றிட்டு உங்களை ஏமாற்றி விற்க பார்ப்பாங்க. அது எங்கே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா PS3ன்றதே ஹெவியாக அடித்து நல்லா சரியாக ஓட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது ரெஃபர் பேஸ்டு, ப்ரீ ஓனுடுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வரும். ப்ரீ ஓனுடு தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி யூஸ் பண்ணது தான் மேக்ஸிமம் கொடுத்துருப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கான்றதை பார்த்துக்குங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போய் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஏமாற்றன்றது இருக்காது. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக நீங்களே உங்கள்கிட்ட கஸ்டமர்கிட்ட, அதாவது அந்த விற்கக்கூடிய டீலர்கிட்ட நீங்களே கேள்வி கேட்கலாம்ல. கொஸ்டின் நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதில் அவங்கள்ட்ட இருந்து வரும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் நீங்கள் வந்து கேட்குற மாதிரி பார்த்துக்குங்க. அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லி உங்களை ஏமாற்றி இப்படி இந்த மாதிரி வந்து வாங்க வைக்கிறதுன்றதெல்லாம் ஈஸி, வாங்க வச்சுருவாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால தான் அந்த மாதிரி ஷாப்லாம் வச்சுருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரஸ்டட் எது, ட்ரஸ்டட் இல்லாத ஷாப்லாம் நீங்கள் எப்படி பார்த்து வாங்கணுன்றதையும் சொல்லியிருக்கேன், அதையும் பார்த்துக்குங்க.
சென்னையிலன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஷேடோ கேம் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்டாரில் ட்ரை பண்ணலாம். பட் கோல்டு ஸ்டாரில் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் ஷேடோ கேம் ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா E3 gaming try பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்றதை டேரெக்டாக சொல்லுவாங்க, சொல்லி வாங்க வைப்பாங்க. ஓகேங்களா? அதனால் பிரச்சனை கிடையாது. சொல்லிட்டா உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்ல. ஏன்னா நம்ம வாங்க போகிறதே ஒரு ப்ரீ ஓனோட கன்சோலு, அதை போய் PS3 நம்ம ஒரிஜினல்ன்றதை ட்ரை பண்ணுறது கனவுல கூட நடக்காத விஷயம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2024 இந்த ஒரிஜினல்ன்றது ஃபேக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி கன்சோல்ஸ்லாம் எப்படி வச்சு விற்கிறாங்க, அதே மாதிரி கன்சோலை எப்படி பார்த்து நம்ம வாங்குறதுன்றதை ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்ஃபில் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஆகலை அப்படின்னா என்னோடய கமெண்ட்ஸில் மேக்ஸிமம் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சப்ஸ்கிரைபருக்கான வீடியோ மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுக்க முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு டீப்பாக எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானாக எடுக்கிற கண்டென்ட் கிடையாது. என்கிட்ட சப்ஸ்கிரைபர் கேட்குறத பொறுத்து தான் நான் வந்து கண்டென்ட் ரெடி பண்ணியே போடுறேன். என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு நாளைக்கு 2 வீடியோ கூட போட முடியும். நான் ஏன் போடுறதில்ல அப்படின்னா, நம்ம ஒரு கண்டென்ட் போடுறோம் அப்படின்னா ஒரே மாதிரியான கண்டென்ட் போடக்கூடாது. அந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய கான்செப்ட் வேறு மாதிரி இருக்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணி தனித்தனியாக போட்டுட்ருக்கிறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் PS3, PS4, PS2, PS5 இதை பற்றி தான் மேக்ஸிமம் இருக்கும். அதனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வரும். ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தாலும் புதுசாக வந்திருந்த சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம அடுத்த PlayStation tech வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.